கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லோரும் மிகவும் தெரிந்து கொள்ள விரும்புகிற ஒரு சம்பவத்தை குறித்து தான் இந்த பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். ஆயிரம் வருஷ அரசாட்சியில் எப்படி இருக்கும், என்னென்ன சம்பவிக்கும் என்பதை குறித்து நாம் பார்ப்போம். ஆயிரம் வருஷ அரசாட்சி எந்த காலகட்டத்தில் நடக்கும், எப்பொழுது சம்பவிக்கும் என்பதை குறித்து இதற்கு முந்தின பதிவில் பார்ட் ஒன் அதில் நம்ம பார்த்தோம். இப்பொழுது ஆயிரம் வருஷ அரசாட்சியில் எப்படி இருக்கும் என்பதை குறித்து பார்ப்போம். ஏசப்பா இந்த பூமியில, அதாவது இதே பூமியில இஸ்ரவேல் தேசத்தில் எருசலேமை தலைநகரமாக கொண்டு முழு பூமியையும் ஆண்டவர் ஆளுகை செய்வார். அவரோடு கூட நாமும் ஆளுகை செய்கிறவர்களாக மறுரூப சரீரத்தில் இருப்போம். இந்த பூமியில் மனிதர்களும் அவர்கள் மாம்ச சரீரத்துல குடிமக்களாக இருப்பாங்க. அவங்க யார் என்பதை முந்தின பதிவில் நாம் தெளிவாக பார்த்திருக்கிறோம். கர்த்தருடைய ஆட்சியில இந்த பூமி மிகவும் நல்லா இருக்கும். ஏன்னா சாத்தான் இருக்க மாட்டான். சாத்தானை பிடிச்சு ஆண்டவர் ஆயிரம் வருஷம் அரசாட்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே பாதாளத்துல சங்கிலியால ஆண்டவர் என்ன செஞ்சுவாரு செஞ்சிருவாரு கட்டி வச்சிருவாரு. இந்த பூமியில மனிதர்கள் இருப்பாங்க, நாம இருப்போம், மிருகங்கள் இருக்கும், எல்லா மிருகங்களும் இருக்கும். ஆயிரம் வருஷ அரசாட்சியில மரம் செடி கொடிகள் இருக்கும், சமுத்திரம் இருக்கும், மலைகள் இருக்கும். ஆனால் துக்கமோ வேதனையோ புலம்பலோ விபத்துகளோ வியாதியோ கண்ணீரோ அலறுதலோ எதுவுமே இருக்காது. ஏன்னா ராஜா ஏசப்பா ரொம்ப நல்லா இருக்கும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாவது வஸ் அதிகாரம் இருபதாவது வசனத்தில், அங்கே இனி அற்ப ஆயுசுள்ள பாலகனும் தன் நாட்கள் பூரணமாகாத கிழவனும் உண்டாகிறார்கள். நூறு வயது சென்று மரிக்கிறவனும் வாலிபன் என்று எண்ணப்படுவான். அதாவது ஆயிரம் வருஷ அரசாட்சியில திருமணங்கள் நடக்கும், குழந்தைகள் பிறப்பார்கள், அங்கே மரணமும் இருக்கும். ஆனால் அந்த மரணத்தில் வேதனையோ வலியோ கஷ்டமோ இருக்காது. மரணம் கூட இன்பமாக தான் இருக்கும். ஏன்னா அதில் எந்த ஒரு சாபமும் கிடையாது. நூறு வயது சென்று அதை தாத்தா பாட்டி அவங்களும் என்ன செய்வாங்களாம், பலவீனமாக இருக்க மாட்டாங்க, வாலிபர்களை போல இருப்பாங்களாம். வாலிபர்கள் என்று தான் அவங்க எண்ணப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இப்போ நல்ல முப்பது வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு சுகர் ப்ரெஷர் அப்படிலாம் வந்துடுது. நிறைய பேர் பூரண வயசு எட்டுகிறது இல்லை. இன்றைக்கு பார்க்கிற மனுஷனை நாளைக்கு பார்க்க முடியலை. இது வந்து சபிக்கப்பட்ட பூமி. ஆனால் ஆயிரம் வருஷம் அரசாட்சியில் குழந்தைகள் மரிப்பது இல்லை. ஏன்னா அற்ப ஆயுசுள்ள பாலகன் இருக்க மாட்டான் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது அற்ப வயசுல குழந்தைகள் மரிக்க மாட்டாங்க, வாலிபர்கள் மரிக்க மாட்டாங்க. எல்லாரும் பூரண ஆயுசு வரைக்கும் அவர்கள் வாழ்வார்கள். நூறு நூறு வருஷங்கள், அதாவது நூறு வருஷம், இரநூறு வருஷம், முந்நூறு வருஷம்லாம் வாழ்வாங்களாம். ஆனால் அவர்கள் வாலிபர்களாகவே இருப்பார்கள். ஆண்டவர் சொல்றாரு, அங்கே அவர்கள் வாழ்நாட்கள் எப்படி இருக்குமா? ஏசாயா அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, ஏனெனில் விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும். விருட்சத்தின் நாட்கள், அது மரங்களுடைய வாழ்நாள் எப்படி? இப்பொழுதே பாருங்க, ஆலமரம், இன்னுமாய் ஒலிவ மரம், எல்லா மரங்களுமே ஆயிரம் ஆயிரம் வருஷங்கள் இப்பொழுதே அதனுடைய லைஃப் ஸ்பேன், அந்த வாழ்நாட்கள் மிக அதிகமாக இருக்குது. ஆனால் மனிதர்கள் இப்போ அப்படி அல்ல. ஆயிரம் வருஷ அரசாட்சியில் மனிதர்களுடைய வாழ்நாள் அந்த விருட்சங்களைப் போல அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பாங்க. மிக அதிக வருஷங்கள் அவர்கள் வாழ்வார்கள். அதாவது பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆதாமுடைய அந்த காலகட்டங்களில் எண்ணூறு வருஷம் தொள்ளாயிரம் வருஷம்னா மனுஷர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் அது சபிக்கப்பட்ட பூமி. அவர்கள் வேதனையோடு வலியோடு வியாதியோடு அப்படி வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் ஆயிரம் வருஷ அரசாட்சியில் அப்படி கிடையாது. எந்த ஒரு தீங்கு கிடையாது, யாரும் யாருக்கும் கேடு செய்ய மாட்டாங்க, எந்த ஒரு வலி வேதனை கிடையாது, துன்பம் கிடையாது, வியாதி கிடையாது. சந்தோஷமாய் சமாதானமாய் மனமகிழ்ச்சியோடு கூட நூற்றுக்கணக்கான வருஷங்கள் மனிதர்கள் என்ன செய்வாங்க, வாழ்வாங்க. அது மாத்திரமல்ல, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது அப்பவும் மனிதர்கள் என்ன செய்வாங்களாம், வீடுகளை கட்டுவாங்க, பில்டிங் ஒர்க்லாம் நடக்கும். அதே மாதிரி திராட்சை தோட்டங்களை நாட்டுவார்கள், வயக்காடு இருக்கும், விதைப்பார்கள், அறுப்பார்கள், பயிரிடுவார்கள், எல்லா வேலையும் அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதில் சந்தோஷம் இருக்கும், டயர்டாக இருக்காது, உடம்பு சோர்வடையாது. ஏன்னா ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாள் எப்படி இருந்தாங்க? சபிக்கப்படுறதுக்கு முன்னாடியே அவங்க எவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் சபிக்கப்பட்ட பிறகுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, ஆதாமை பார்த்து, நீ என்ன செய்வா, வேர்வை சிந்த நீ வேலை செய்வா, நீ வேதனையோடு கூட தான் நீ வந்து என்ன செய்வா, வாழ்க்கையை நீ வாழ்வா அப்படின்னு முள்ளும் குறுக்கும் இந்த பூமி முளைக்குன்னு பிள்ளை அது முளைப்பிக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் ஆயிரம் வருஷ அரசாட்சியில் வேலைகள் நடக்கும், எல்லா ஒர்க்கும் ரொட்டீனாக நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் அதில் சந்தோஷமாக இருக்கும், மனமகிழ்ச்சியாக இருக்கும், யாரும் சோர்வடைய மாட்டாங்க, வேர்வை சிந்த மாட்டாங்க. அது மாத்திரமல்ல, என்ன ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை பாருங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிலே அறுபத்தி ஆறாவது வச அதிகாரம் ஏழாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, அதாவது டெலிவரி டைமில் அதை பாருங்களேன், பிரசவ வேதனை படுமுன் பெற்றாள், கர்ப்ப வேதனை வருமுன் ஆண் பிள்ளையை பெற்றாள். அதாவது பிரசவ வலி இருக்காது. ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாள் பாவம் பண்ணின போ பண்ணின பிறகுதான் ஆண்டவர் வந்து ஏவாளுக்கு சொன்னார், நீ வேதனையோடு கூட பிள்ளையை பெறுவாய் என்று. அந்த சாபம்தான் இப்போ உலகத்திலேயே மிக அதிகமான ரொம்ப பெரிய வலினா கர்ப்ப வேதனை அப்படின்ட்டு தான் அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க இப்போ. ஆனால் ஆயிரம் வருஷ அரசாட்சியில் குழந்தைகள் பிறக்கும், டெலிவரி நடக்கும், ஆனால் வேதனை வலி இருக்காது. கர்ப்ப வேதனை வர்றதுக்கு முன்னாடியே குழந்தை பெற்றுருவாங்களாமா. அந்த கர்ப்ப வேதனை என்னன்னே தெரியாது. எவ்வளோ ஒரு ஆசீர்வாதமான லைஃபு. அது மாத்திரமல்ல, ஏசாயா அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில், ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒருமித்து மேயும், சிங்கம் மாட்டை போல வைக்கோலை வைக்கோலை தின்னும், எப்படி அவைகள் தீங்கு செய்வதும் இல்லை, கேடு உண்டாக்குவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிங்கம் எப்பமாவது அது வைக்கோல் சாப்பிடுமா? ஆயிரம் வருஷ அரசாட்சியில் வைக்கோல் தான் சாப்பிடும். ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒருமித்து மேயும், சேர்ந்து படுத்துக்கிடுவாங்க. ஓநாயி ஆட்டுக்குட்டியை சும்மா விடுமா? இப்போ பீறி சாப்பிட்ரும். ஆனால் ஆயிரம் வருஷ அரசாட்சியில் அப்படி கிடையாது. ஏனென்றால் ஆயிரம் வருஷ அரசாட்சியில் எல்லா மிருகங்களும், மிருகங்கள் மாத்திரமல்ல மனிதர்களும் எல்லாருமே ஒன்லி நான்வெஜ் தான். யாருக்கும் மாம்சம் சா யாரும் மாம்சம் சாப்பிட மாட்டாங்க. மாட்டுக்கும் வைக்கோல் தான், சிங்கத்துக்கும் வைக்கோல் தான், ஓநாய்க்கும் புல்லு தான், ஆட்டுக்குட்டிக்கும் புல்லு தான், மனுஷனுக்கும் அப்படி தான். மனுஷனுக்கும் சாப்பாடு, கனி, விதை இதுதான். ஏனென்றால் ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, இந்த ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பதாவது வசனங்களில் நீங்கள் வாசிச்சிங்கன்னா அதில் எழுதப்பட்டிருக்கிறது, மனிதர்களுக்கு ஆண்டவர் எல்லா விதை தரும் பூண்டுகளை கொடுத்தாரு, விதைகளை கொடுத்தாரு, கனிகளை கொடுத்தாரு. அதே போல் எல்லா மிருக ஜீவன்களுக்குமே ஆண்டவர் கனிகளையும் விதைகளையும் பூண்டுகளையும் தான் ஆண்டவர் வந்து ஆகாரமாக கொடுத்தாரு. சிங்கம், புலி, கரடி, ஓநாயி, மனுஷன் எல்லாருமே ஏதேன் தோட்டத்தில் ஒன்லி வெஜிடேரியன் தான், யாரும் மாம்சம் சாப்பிடலை. ஆனால் எப்போ மாம்சம் சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா ஜலப்பிரளயத்துக்கு பிற்பாடு. ஆதியாகமத்தின் புஸ்தகம் அங்கே ஆதியாகமம் ஒன்பதாவது அதிகாரம் மூணாவது வசனத்தில் தான், நடமாடும் எல்லா ஜீவ ஜந்துக்களையும் உங்களுக்கு பூண்டுகளை தந்ததை போல நான் உங்களுக்கு அவைகளையும் ஆகாரமாக தந்தேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. மனுஷங்களை பார்த்து. நோவா காலத்துக்கு பிற்பாடு, அதாவது ஜலப்பிரளயத்துக்கு பிற்பாடு நோவா காலத்தில் அப்போந்தான் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, அந்த ஜலப்பிரளயத்திலிருந்து அந்த நோ அந்த பேழைக்குள்ளேருந்து வெளியே வந்த பிறகுதான் ஆண்டவர் வந்து மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு ஆண்டவர் ரைட்ஸ் கொடுத்துருக்கிறாரு. ஏனென்றால் பேழைக்குள்ளே இருக்கும்போது நான் அநேக நாட்கள் இப்படிலாம் நினச்சது உண்டு, ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்களில், அது எப்படி சிங்கம், ஆடு, மானு, புலி, சிறுத்தெல்லாம் ஒரே பேழைக்குள்ளே எப்படி சண்டை போடாமல் ஒன்று ஒன்று அடித்து சாப்பிடாம இருந்துச்சுன்னு. ஏன்டா அது வரைக்கும் யாரும் என்ன செய்யலை, நான்வெஜ் சாப்பிடலை. அதை தான் மேட்ரு. அதே போல தான் நமக்கு ஆயிரம் வருஷம் அரசாட்சியிலையும் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க, சமாதானமாக இருப்பாங்க. வேதனை, வலி, கஷ்டம், நஷ்டம், கண்ணீர் கிடையாது. நித்திய மகிழ்ச்சி, நிரந்தரமான மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, அந்த வாழ்க்கையில் நம்ம இருக்கணும். ஆயத்தமாவோம், நம்ம வந்து பரிசுத்தமாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.